Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முத்துமலை கோவிலுக்கு போக போகிறோம். அதாவது முத்துமலையில் இருக்க முருகர் கோவிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். பெரிய பெரிய முருகர் சிலை இருக்கும் இல்லைங்களா, அங்கே தான் போக போகிறோம். எந்த பஸ்லனா நம்ம ஸ்ரீ வேல்முருகன் பஸ்ஸில் தான் நம்ம வந்து போக போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. நம்ம இப்போ வந்து பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், கிளம்பலாமா? வாங்க கிளம்பலாம். சாமி கும்பிட்டுக்கோங்க உள்ளுக்குறீங்கெல்லாம். ஓகே கைஸ், பஸ் எடுத்தாச்சு. ஓகேங்களா, பஸ் எடுத்துகிட்டு நம்ம பயணம் போகலாங்க. பார்த்திங்கன்னா போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு மன திருப்தியாக கும்பிடலாங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கண்டக்டரை பேச சொல்கிறோம் பாருங்க.
ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? மறக்காம நம்ம Gaming veeran சேனலை மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அண்ணே பாட்டு போட்டுவிட சொல்றாங்கண்ணே பசங்கெல்லாம்.
அதுக்கு என்னப்பா, போட்டுட்ருவோம் வா. பசங்கள்லாம் ஆசைப்பட்டாங்கல்ல, ஆடிட்டு வா.
அண்ணா நல்ல குத்துப்பாட்டா போட்டுண்ணா.
தம்பி கொஞ்சம் பொறு தம்பி, நம்ம வந்து இப்போ முருகர் கோயிலுக்கு தானே போயிட்டு இருக்கோம். அதனால் நம்ம முருகர் பாட்டு போட்டு அப்புறம் ஃபுல்லாக குத்து பாட்டாவே போட்டுருவோம் தம்பி.
ஆ சரிங்கண்ணா.
ஏ தம்பி பார்த்தாடுறா, டேய் டேய் கீழே கீழே விழுந்துடாதீங்களா, பார்த்தாடுங்களா.
அண்ணா அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோண்ணே. உங்க வேலை என்ன, டிக்கெட் எடுக்கிறது தானே, அதை முதல்ல எடுங்க.
சரிடா தம்பி.
என்ன கண்டக்டர்னே அசிங்கமாக போச்சாட்டுக்குது. இதுக்கு தானே நம்ம வேலையை பார்க்கணும். கைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து டேர்னிங்லாம் நான் வந்து காமிச்சிருப்பேன், நல்லாயிருக்கும் பார்த்துக்குங்க. அது வந்து நம்ம பஸ்ஸு பெரிய பஸ்ஸாக இருக்கங்காட்டி நம்ம ஏறி திரும்புவோம் இல்லைங்களா, அதனால சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இந்த டேர்னிங்லாம் எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த தாட்டியும் நம்ம கந்தன் கருணை ஈசா டெம்பிளுக்கு போனாங்க இல்லைங்களா, கந்தன் கருணை பஸ்ஸில் அங்கே ஒரு கண்டக்டர் இருந்தார்ல, அந்த கண்டக்டர் தான் இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்துருக்குறோம். ஓகேங்களா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்னைக்கு மாதிரி வேலை செய்யாமல் இருந்தாலும் எப்படின்னு திட்டி விட்டுடலாம்.
அண்ணே நான் நல்லா தானே வேலை செய்வேன்.
ஏய், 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 போடு, அப்படி போடு, ஏய், இப்படி போடு, ஏய், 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 ரங்கனகா, தனகனகா, தந்தனகா, தனகனகா, அண்ணா, வரல சைடுல.
தம்பி அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அது கல் இருந்ததுப்பா. ஓகேவா
அண்ணா, அண்ணா, டிரைவர்ண்ணே, எப்பண்ணே குத்து பாட்டு போடுவேன்?
தம்பி? அவ்வளோதான் தம்பி, இந்த பாட்டு முடிஞ்சதையும் குத்து பாட்டு போட்டுடலாம். ஓகேவா?
ஆ ஓகே அண்ணே.
அண்ணா அண்ணா என்னண்ணே இவ்வளோ பெரிய பஸ்ஸு வர்றது தெரியலையா? நீங்கள் பாட்டுக்கு வந்துருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையாக வந்தால் தான் என்னண்ணே? கைஸ் இவ்வளோ பெரிய பஸ்ஸு திரும்புது, கொஞ்சம் பொறுமையாக வர வர்றாங்களா பாருங்க, என்னென்ன அலும்பு பண்ணுறாங்க பாருங்க கைஸ். சரி வாங்க நம்ம பாட்டுக்கு போகலாம். தம்பி என்னப்பா குத்து பாட்டு போட்டுடலாமா? இந்த பாட்டு முடிஞ்சுச்சு,
ஏய், ஜாலி ஜாலி. அண்ணா போடுங்கண்ணே. அண்ணா, அண்ணா, அந்த பாட்டு போடுண்ணே, குத்து பாட்டுண்ணே, போடுண்ணே. அண்ணா, அண்ணா, அச்சோ, அச்சோ, அண்ணா.
என்ன என்ன டிரைவர்ண்ணா போட்டுன்னா பாட்ட பாவம் பசங்க ஆசையா கேட்கறாங்க.
அவ்வளோதான் தம்பி, போட்டுட்டுலாம் வா.
ஏய், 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 புல்லட்டு, ஏ புல்லட்டு, ஏ புல்லட்டு, ஏ புல்லட்டு, ஜிங்கு சிக்கா, ஜிங்கு சிக்கா, ஜிங்கு சிக்கா, ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
நீ தொட்டு எதுவும் சொன்னா என் பிளட் சூடாகுது. என் பைக்கில் நீ உட்கார்ந்தா பிரேக்கே வேணாங்குது. நீ என்னோட ரைடுக்கு வந்தா ரெட் சிக்னல் கிரீன் ஆகுது.
Come on baby, let's go on the bullet. ஏய், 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 ஏய்.
என்னப்பா கண்டக்டரு, பசங்க ஜாலியாக இருப்பாங்களா இருக்குது, இருக்கட்டு இருக்கட்டு.
ஏங்கண்ணே நீங்க வேற, அவங்க பயங்கரமான்றாங்கண்ணே.
பாடிக்கலாம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேஜா டிராவல் ஆகுது. டோர்னமெண்ட் ஆபீஸ் ஆகுது. மசாலா காதல் அது எல்லாம் சம போரு. நம்ம பைக்க பாரு, அது ரெண்டு வீல் தேரு. Come on baby, let's go on a bullet.
Okay guys, பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஒரு option போட்டு வச்சுக்கோங்க.
D J K
அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான் கைஸ், பக்கத்தில் வந்தாச்சு. அங்கே ஒரு நிறைய பேரிகார்டெலாம் இருக்கும், அதை பாருங்கள், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேங்களா?
வாங்கி செல்ஃபி போட்டுக்கலாம்.
Tomorrow எல்லாம் போல டுடே நம்ம சுத்தலாம். ஒன் டே எல்லாம் பர்த்டே பார்ட்டிடலாம்.
மிட்நைட் ஆனா கூட நம்ம ஹெட்லைட்டோட போலாம். அடி ஹெல்மெட் ரெண்டு மாட்டி புது ஹெட் பைக்கோட போலாம்.
வீட்டு மேல கண்டுக்கிட்டு சின்ன சின்ன ஆசை கேட்டுக்கலாம்.
D J K
Come on baby, let's go on the bullet. On the way நம்ம பாடிக்கலாம் duet.
Come on baby, let's go on the
guys, பெரிய பஸ்ஸுங்காட்டி கொஞ்சம் திருப்பறக்கு சிரமமாக தான் இருக்கும். பட் யார் நம்மெல்லாம் யார் பெரிய ப்ரோ டிரைவரில் சொல்லி வாயம் ஊரில் முட்டிடுச்சு.
டிக்கெட்டு பாட்டு பாடி இன்ஸ்டாவிலும் போடலாம். என் உப்பு இதுன்னு ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம்.
வாழப்பட தேட்டர் போய் காம சீட்டில் கொண்டலாம். டெரசினில் பாஞ்சு கட்டிக்கலாம்.
சைலன்சர் ஹிட்டில் ஒரு ஆம்லெட் போட்டு நம்ம தின்னலாம். ஸ்வீட் இது வேற மாதிரி route.
சுட்டு சுட்டா விட்டு விட்டா இந்த வண்டி பண்டிகை கொண்டாடலாம்.
Come on baby, let's go on the
guys பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வந்தாச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இருங்க, நம்மளோட ஃபோனில் காமிக்கிறேன் உங்களுக்கு. வந்து அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிறேன் முருகரை. பார்த்தீங்கன்னா பாருங்கள், முருகர் பார்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்களா கைஸ்? இப்போ இங்கே நம்ம அங்கே தான் போக போகிறோம். ஓகேங்களா? முருகர் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஓகே கைஸ், உள்ளே போயிட்டு உட்காந்துட்டு நம்ம என்ன பிளானில் இருக்கோம்னா, அப்படியே நம்ம பஸ்ஸுலேயே போய் முருகரை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு சுற்றிட்டு நம்ம முன்னாடி வந்து கொண்டாந்து நிறுத்திடலாம்.
D J K
ஓகேங்களா? சரி, ஓகே கைஸ், பாட்டு கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். கைஸ், நம்ம பஸ்ஸுக்கு இப்போ பிஜிஎம் போடலாம், பாட்டு போதும். ஓகேங்களா?
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இதான் நம்ம முத்துமலை முருகர் கோவில், பார்த்துக்கோங்க முருகரை. ஓகே கைஸ், இப்போ நம்ம எல்லாரும் வேண்டிக்கலாம். ஓகேங்களா? ஆண்டவனே முருகா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளை பார்க்குற வியூவர்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி. கைஸ் அதோட சாமிக்கிட்ட நம்மளோட அச்சீவ்மெண்ட் சொல்லுவோம். சாமி எப்படியாச்சும் ஒரு மூணே மாதத்தில் எப்படியாச்சும் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸாச்சும் அடிக்கணும், ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே அடிக்கணும் சாமி. ஆண்டவா முருகா. ஓகே கைஸ், முருகரை பார்த்தீங்கன்னா கும்பிட்டாச்சு. ஸோ நான் இப்போ வேணுனது உங்களுக்கு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதை நம்ம வந்து சேலஞ்சு, அது ஒரு சேலஞ்சாக இருக்கிறோம், எடுத்துகிட்டு நம்ம வந்து முடிக்கிறோம். ஓகேங்களா? ஓகே கைஸ், கடைசியாக நம்மளோட டான்ஸ் ஸ்டெப்பு போட்டுடலாம். ஓகே கைஸ், மறக்காமல் நம்ம சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம அந்த ஒரு சேலஞ்சை நான் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதை மூணு மாதத்தில் நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆச்சு நம்ம ரீச் ஆகணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்மளோட பஸ்ஸை லைட்டிங்கோடு பாருங்களேன். கைஸ் என்னடா குறுக்க வந்து பேசுகிறேனே அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம அவ்வளோதான் கைஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, பஸ்ஸு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Okay guys, thank you for வாட்சிங், பாய். கைஸ் மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.